Hi friends, welcome to T S Jewellery. One gram gold ஃபார்மிங்கில் ஜிமிக்கி கம்மல், அது இல்லாமல் மாட்டலோட கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் சைஸ் ஜிமிக்கி, சன்ஃப்ளவர் டிசைன் கம்மல் வர மாதிரி இருக்கும். வெறும் த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கே தெரியும், ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நம்மக்கிட்ட ஸ்டாக் நிறையாவே இருக்குது. ஸோ த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதுக்கு டூ லைன் மா மாட்டல் போட்டு காட்டியிருக்கேன். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த ஜிமிக்கி ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்பாங்க. நெக்ஸ்ட் அதை விட கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி சைஸு, அதுதான் நான் உங்களுக்கு சைஸ் காட்டுறேன். சின்ன சைஸும் இருக்குது, அதை விட கொஞ்சம் நல்லா பெரிய சைஸுமே இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது த்ரீ நைன்ட்டிக்கு சின்ன சைஸு, இது நல்லா பெரிய சைஸு. ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாம். இந்த ஜிமிக்கியை கேரளா ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க. ரேட் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குமே மாட்டல் த்ரீ லைன் மாட்டல் போட்டிருக்கேன். ஏன்னா ஜிமிக்கி நல்லா பெரிய சைஸ் ஜிமிக்கியாக இருக்குது. அதுக்கு நம்ம த்ரீ லைன் மாட்டல் போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஃபுல் செட்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன் ஒன் பேர் வெறும் இன்னும் ஒரு ஜிமிக்கி மட்டும் தான் காட்டியிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ரெண்டு ஜிமிக்கி ரெண்டு மாட்டல். அதை ஒரு சில பேர் அந்த மாதிரி கூட கேட்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன் நான். அதை விட பெரிய ஜிமிக்கி, இப்போ நம்ம பார்த்ததை விட இது ரொம்ப பெரிய ஜிமிக்கி, பிரைடல் ஜிம்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, சன்ஃப்ளவர் டிசைன்லேயே. இப்போ நம்மக்கிட்ட ஒரு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜிம்கி பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாங்க. ரேட் ரொம்ப ரீசனபிளாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஸ்டாக் நிறையா இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கஸ்டமருக்குமே கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். நீங்கள் பல்க் ஸ்டாக்காக எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஜிம்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இயரிங்கோட டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டின ஜிம்கியை விட இது கொடை ஜிம்கி மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே ஹேங்கிங்கோட வந்துடுது. ரேட் பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதுவுமே பிரைடல் ஜிம்கா தான். நல்லாவே பெரிய சைஸு, குவாலிட்டியுமே பக்கா குவாலிட்டி, ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். இவ்வளோ பெரிய ஜிம்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எயிட் நைன்ட்டி நைன் நைன்ட்டின்னு போட்டுட்ருக்காங்க. செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் திருகாணியோட வருது. நல்லாவே பெரிய சைஸ் ஜிம்காவாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு ஜிம்கா போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா டிசைன், இந்த டிசைனுக்காக தான் அவ்வளோ பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்மகிட்டயே இது ஃபைவ் நைன்ட்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஃபோர் நைன்ட்டி ஆஃபரில் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட் போட்டிருக்கேன். இல்லை பல்க் ஸ்டாக் வேணும், வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்குமே மாட்டல் போட்டிருக்கோம். முத்து மாட்டல் போட்டு காட்டியிருக்கேன். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த முத்து மாட்டலோட இந்த ஜிம்கியே வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் காட்டின எல்லாமே உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர்ற மாதிரி இருக்கும். இந்த த்ரீ லைனில் முத்து முத்து மாட்டலோட போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே தேன் கூடு ஜிம்கின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட ரேட்டு வெறும் ஃபோர் நைன்ட்டி, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங், எக்ஸ்ட்ரா கொரியர் காஸ்ட்டுன்னு எதுவுமே கேட்க மாட்டோம். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே இருக்குது. ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.